கவியரசர் கண்ணதாசன் கோபத்தில் கத்திய வார்த்தையில் மேஜிக் செய்த பாடல்தான் இந்த பாடல். 1977ஆம் ஆண்டு இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் பட்டின பிரவேசம் படம் ஜெய் கணேஷ், மீரா, சிவச்சந்திரன், டெல்லி கணேஷ், காத்தாடி ராமமூர்த்தி, சரத்பாபு என பலரும் நடித்திருந்தார்கள். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்த இந்த படம் கிராமத்தில் வாழும் குடும்பத்தின் பிள்ளைகள் அனைவரும் நகரத்தில் வாழ ஆசைப்பட்டு வருவார்கள். இங்கு நகர வாழ்க்கையில் ஈடுகொடுக்க முடியாமல் பிரச்சனைகளை சந்திப்பதை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் இந்த படம். பட்டின பிரவேசம் 1977ஆம் ஆண்டு விசு எழுதிய மேடை நாடகம் திரைப்படமாக வடிவமைக்கப்பட்டது. அனைத்து பாடல்களையும் கண்ணதாசன் எழுதிய நிலையில் இதில் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பாடிய வான் நிலா நிலா என்ற பாடல் வரிகள் மிக பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைந்தது. அந்த பாடலில் ஒவ்வொரு வரியும் லா லா என முடியும். இந்த பாடல் முழுவதும் உருவாவதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று உள்ளது. ஒரு மேடை நிகழ்ச்சியில் பேசிய மறைந்த இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன், இந்த பாட்டிற்கு நான் முதலே டியூன் போட்டுவிட்டேன், அதனால் பாடல் முடியும் வரி அனைத்திலுமே லா லா என வர வேண்டும் என்று அவரிடம் நான் கேட்டேன். அதற்கு கண்ணதாசனோ, இவ்வளவு லா வரிக்கு நான் எங்கடா போவேன் என்று பதில் சொன்னார். உங்களால் எழுத முடியும் என்று நான் சொல்ல, ஆனால் கண்ணதாசன் டியூன் சரியில்லை என்று பாடல் எழுத மாட்டேன் என்று சொல்லி போய்விட்டார். இதனையடுத்து கண்ணதாசனை தனியாக அழைத்து கொண்டு போய் நான் திட்டிவிட்டேன். இந்த டியூனுக்கு நீயெல்லாம் பாட்டு எழுதவில்லை என்றால் நீயெல்லாம் ஒரு கவிஞனா என்று அவரை திட்டிவிட்டேன். அவர் கோபத்தோடு எழுதிய பாடல்தான் இந்த வான் நிலா நிலா இந்த பாடல். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த பட்டின பிரவேசம் பாடலை கேட்டு மகிழுங்கள். இந்த கால கவிஞர்களுக்கு சவால் விடும் இந்த பாடல். சினிமா சம்பந்தமான சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள மற்றும் ஒரு பதிவில் பார்ப்போம். வணக்கம்.